டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது கண்ணில் கருவளையம். இந்த கண்ணில் கருவளையம் வருது, இது ஏன் வருது, இது யார் யாருக்கு வரும், எந்த காரணங்களால் வரும், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பல கேள்விகள் மனசில் இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இப்போ போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, இதில் கண் கருவளையம் அப்படின்போது கண்ணில் இருக்கக்கூடிய கருப்பாகவும் பழுப்பாகவும் நீளமாக ஊதாவாக இப்படின்னு பல விதத்தில் அவங்களுடைய தோல் நிறத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது ஏன் ஏற்படுது அப்படின்னா அவங்களுடைய ஜெனட்டிக் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய மூதாதையர்கள் எனக்கு இருந்ததுன்னா அது அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு தூக்கமின்மை, வயோதிகம் இப்படிப்பட்ட காரணங்களாலும் அது வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இதனால் ஒரு பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. அதோட நான் நீரில் கண்களில் நீர் குமிழ் கண்ணீர் இருக்குது, அது தேங்கி இருக்கும் ஒரு பை. அந்த பை அதிகமாக நீராக இருந்தால் கூட கண்கள் வீங்கும். அப்போ கூட அந்த கருவளையம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஒவ்வொரு காரணங்களாக சொல்லிகிட்டே வரும்போது இப்போ இதனால் நமக்கு என்னென்ன இதை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இதுக்கு நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டு க்ரீம் போட்டோம்னா வெயிலிருந்து இதை பாதுகாக்க முடியும். அதுக்கடுத்து நம்ம லோஷன்ஸ் தடவி அதை மறைக்க முடியும். அதுக்கடுத்தது இது மறைக்கிறதுக்கு உண்டானது. அதுக்கடுத்து இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்போது ட்ரீட்மெண்ட்டு. இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு வரும்பொழுது லேசரால் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது இதிலிருந்து நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் ஒன்று. அதுக்கடுத்தது வெள்ளரிக்காய், அதை கட் பண்ணி கண்ணில் வச்சோம்னா வைட்டமின்ஸ் நம்முடைய கண்களுக்கு போச்சுன்னா நம்முடைய கண்கள் ஓரளவு பிரகாசமாக தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த கருவளையங்கள் மறையிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாட்டம் டீ தூள் இருக்குது, அதை கூலிங் பண்ணி அதையும் கண்ணில் வைக்கலாம். அதனாலேயும் நம்முடைய கண்கள் இருக்கக்கூடிய கருவளையங்கள் க்ளோஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்படி பல காரணங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய இது நம்முடைய மன அழுத்தம், இதனாலேயும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கூடுமானவரெலாம் மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்களாக கம்பல் பண்ணி வாழறதுக்கு கற்றுக்கோங்க. அடுத்தவனுக்காக நம்ம வாழறதை விட நமக்காக நம்ம வாழ ஆரம்பித்தோம்னால நம்ம சந்தோஷமாக இருப்போம். புரியுதுங்களா? அதனால் சந்தோஷமாக இருக்கும்போது இந்த மன அழுத்தம்ன்றது நம்மளை விட்டு ஓடிடும். அதனால் மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். உங்களுடைய வெயிலில் ரொம்ப அலையாதீங்க. அலைஞ்சிங்கனால அது வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா கூட இந்த வாரத்துக்கு வாய்ப்புகள் கம்மி. உங்களுடைய போக்குவரத்தை குறைச்சிக்கிட்டு கூடுமான வரையிலும் உங்களுடைய ட்ராவலிங்கை பகலில், அதாவது வெயில், நல்ல வெயிலில் போகிறத கம்மிப்படுத்துவது ரொம்ப நல்லது. இதனால் உங்களுடைய தோள்கள் பாதிக்கப்படும். அதுவும் ஒரு ப்ராப்ளம், கண்களுக்கும் பாதிப்பு. இப்படி பலவற்றையும் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இதனால் எந்த பாதிப்புகளும் கண்களுக்கு கிடையாது. அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்படி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வந்து ஐயோ எனக்கு கண்ணை பாதிச்சிருமோ அப்படின்ட்டுலாம் பயப்பட வேணாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? Thank you. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. முடிஞ்சால் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு இது இருக்குது. அதனால் thank you.